பேத்துப்பாறை பகுதியில் முகாமிட்டு வரும் காட்டு யானைகள் அச்சத்தில் பொதுமக்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் உள்ள கீழ்மலை கிராமங்களான கேம்பை, பேத்துப்பாறை, அஞ்சுவீடு, பாரதி அண்ணா நகர் போன்ற பகுதிகளில் அமைந்துள்ளது. இந்நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக காட்டு யானைகள் முகாமிட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் மக்களிடையே அச்சம் ஏற்படுகிறது. இரவு நேரங்களில் மட்டுமே காட்டு யானைகள் உலா வந்த நிலையில் தற்பொழுது பகல் நேரங்களிலும் உணவு, தண்ணீர் தேடி மக்கள் வசிக்கும் பகுதிக்குள் அடிக்கடி வருகிறது. மேலும் வனத்துறையினர் பலமுறை அடர்ந்த வனப்பகுதிக்குள் காட்டு யானைகளை விட்டாலும் மீண்டும் ஊர் பகுதிக்குள் வருவதால் வனத்துறையினர் செய்வது அறியாமல் உள்ளனர். வனத்துறையினர் காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதியில் விட வேண்டும் என கிராமத்து மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். வனப்பகுதிக்குள் யானைகளுக்கு தேவையான தண்ணீர் குடிக்கும் வகையில் குட்டைகள் அமைக்க வேண்டும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.